எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? வாழ்க்கையில் மனுஷனுக்கு ஒரு கஷ்டம் வரலாம். ஆனால் ரொம்ப கஷ்டம் வரும்போது நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த மாதிரிலாம் போன மாதத்துல எனக்கு இருந்த கஷ்டம் வந்துட்டு ரொம்ப இருந்தது. இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு மனசை தேற்றிட்டு வந்துட்டு என்னோடய கஷ்டத்தை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில் வந்துட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அம்மா இறந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டத்தை ஒரு அனுபவிச்சிட்டோம். ஒரு மாதத்துல வந்து எப்படி சொல்கிறது, தை மாதத்துலேருந்து எனக்கு அது கஷ்டம் ஆரம்பித்தது. ஹாஸ்பிட்டல் செலவு அது இதுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிட்டு இருக்கும். இன்னொன்று இன்னும் இன்னொரு விஷயம் என்னென்னு தெரிஞ்சதுங்க, நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நம்மளோட சேமிப்பு எப்போயுமே தங்கம் வந்து லேடிஸ்க்கு வந்து பெஸ்ட்டுன்னு. ஏன்னா அவசரத்துக்கு அது மட்டும்தான் உதவும். இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேடிஸ் வாங்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. பட் அது வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எமர்ஜென்சிக்கோ இல்லை இதுக்கோ வந்து நம்மளால் சேல்ஸ் பண்ணவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரேட்டு வச்சுருப்போம், அது நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், அவங்க சொல்கிறதா ரேட் இருக்கும். நம்மளோட எமர்ஜென்சி அவங்க வந்து பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களோட இதுக்கு தேவைகளுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு எப்போயுமே சேஃப்டி வந்து தங்கம் தான் வந்துட்டு. அப்படி தான் என்னோடய கஷ்டத்துக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து என்னோடய நகையெல்லாம் கொண்டு போய் மொத்தமாக வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வச்சு பேங்க்கில் வச்சு தான் வந்து என்னோடய கஷ்டத்தை வந்து நான் இன்றைக்கி வந்து சமாளிச்சிட்ருக்கிறேன். பட் அந்த கஷ்டம் வந்து நான் தீர்றதுக்கு முன்னாடியே வந்து நான் எங்கள் வீட்டில் வந்து ஆடு மாடு கோழியெல்லாம் வளர்த்துட்ருக்கேன்னு சொன்னோம்ல, அது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டில் ஒரு என்னோடய இன்ஸ்டா ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நம்ம ஜாக்கி பற்றி போட்டிருப்பேன். அவன் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் படுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு வண்டிக்காரர் வந்து அடிச்சிட்டாரு. ஆக்சுவலாக வந்து அவர் நல்லாவே பிஸ்கெட் வாங்கி போடுவார், வருவார் போவார் எல்லா டைமும். அந் என்ன நேரம் தெரியல, அவரோட வண்டி பின்னாடியே போய் வந்து பின்னாடியே விழுந்து விழுந்து இறந்துட்டார் வந்து பார்த்திங்கன்னா. அப்போ ஸ்பாட்லேயே இதாகிட்டான். பட் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ராமும் வந்திருக்கிறான். நம்ம வீட்டில் வந்து அந்த ஜாக்கி வந்து நம்ம நா நாட்டு நாய் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு நாய்ங்க வளங்க, தப்பு இல்லைன்னு சொல்ல வரல, உங்கள் வீட்டில் எடுத்து வளங்க. அதே நாட்டு நாய் தான் எங்கள் எங்கள் வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கோழிக்கு மேலே வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. எங்கள் வீட்டு கோழி காப்பாற்றுனதும் நாட்டு நாய் தான். எங்கள் வீட்டோட கோழி பண்ணையை வந்து வீட்டில் வளர்த்துனது எல்லாத்தையுமே சாப்பிட்டு போனதும் நாட்டு நாய், தெரு நாய் தான். அதனால் வந்து தெருக்களில் இருக்கிற நாய்களை வந்துட்டு பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ரெண்டு ஆடையும் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கெலாம் வந்து யார் பதில் சொல்லுவாங்க சொல்லுங்கள்? டோட்டலாகவே என்னோடய கோழி பண்ணை எல்லாமே போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் நல்லாவே வந்து பின்னாடி வந்து நல்லா சேஃப்டியாக இருந்தது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சேஃப்டியாக இருந்தது. பின்னாடி இருக்கவங்க இடத்துக்காரவங்க வந்து ஒரு வீடு கட்டுறதுக்காக வந்து எல்லாத்தையும் தோண்டுனாங்க. அது ஓப்பன் பிளேஸாக இருக்கவும் நம்மளோட கூண்டு வந்து இதுதான். இந்த கூண்டில் வந்து பார்த்திங்கன்னா இதை அச்சு அடைச்சி இதுக்கு மே அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு கல் வச்சு அடைச்சி இன்னொரு இது போட்டு எல்லாமே அடைச்சி இந்த கல்லை எல்லாத்தையுமே தள்ளிடுச்சு. கம்ப்ளீட்டாக வந்துட்டு தள்ளி எல்லாத்தையும் எல்லா கோழியுமே இன்றைக்கி வந்து கூண்டில் ஒரு குஞ்சுமே கிடையாது.
இவ்வளோ சேஃப்டியாக பண்ணது தான். ரெண்டு கூண்டுலையுமே இன்றைக்கி அவ்வளோ எத்தனை குஞ்சு, நாற்பது குஞ்சு மலைக்கு வளர்த்துட்ருக்கோம். மரத்து மேலே இருக்கும் எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிட்டு எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இதை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு முட்டையும் சரி நாட்டுக்கோழியும் எதுவுமே இல்லாமல் பண்ணிடுச்சு. சரி, பின்னாடி இடத்துக்காரவங்க கட்டின பிறகு திரும்ப வந்து வளர்த்துக்கலாம். நம்மளோட இன்னொரு பாதுகாப்புக்காக வந்து நம்ம ராமு வந்து வீட்டில் வந்து புதுசாக வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். அதுவும் தெருநாய் தான். தெருநாயாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வளர்க்குற போது அதுக்கான சேஃப்டி வந்து படுத்துருப்போம். இந்த ராமு வந்து படுத்துட்டு இருக்கிறான். எந்திரா ராமு, ஹாய் சொல்லிடுறேன், ஹாய் சொல்லிடுறேன், ஹாய் எப்படி இருக்கிறீங்கன்னு கேளு. இந்த நாட்டு நாய் தான் நம்மளோடது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பின்னாடி இருந்து நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம் நாட்டு நாய் வந்து தெருநாய்க்கள் வந்து எடுத்துகிட்டு நீ உங்கள் வீட்டில் வளங்க, வே தெருவிலே விடாதீங்க. ஏன்னா தெரு நாய்க்காக போராடுற சொல்கிறீங்க. பல பேர்த்துக்கு வந்து தெரு வந்து கடு நாயை கடிச்சு நாய் வந்து பார்த்திங்கன்னா கடிச்சு நிறைய பேர் ஊசி போட்டிருக்காங்க. ஏன் எங்கள் அம்மா கூட வந்து போட்டிருக்குறாங்க. தெருநாய்க்காக வந்து போராடுறீங்க பார்த்திங்களா, அது மிகப்பெரிய தவறு தாங்க. இல்லை அப்படின்னா தெருநாயை வளர்க்குறவங்க ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிறேன், நீங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வளங்க. அதான் அப்போ தான் அதோட வலி என்னன்னு தெரியும். சும்மா ஒரு நாள் போராடிட்டு நீங்கள் சாப்பாடு போடாமல் வர்றவங்க போகிறவங்கள கடிச்சிக்கிட்டு அப்புறம் இருக்க பொருள் எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு, அதனால இப்போ என்னோடய வாழ்வாதாரம் பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏற்கனவே என்னோடய கஷ்டத்தில் நான் இருக்கிறேன். அந்த கஷ்டத்துலேருந்து நான் வெளியே வரும்போது சின்ன சின்ன எனக்கு இந்த இதுக்கு ஹெல்ப்பாக இருந்தது. ஒரு முட்டை விற்றா ஒரு பதினஞ்சு ரூபா கிடைக்கும். அப்புறம் ஒரு கோழி அவசரத்துக்கு நாங்கள் விற்றோன்னா நாட்டுக்கோழி வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு கிலோ வந்துட்டு அது ஒரு ஐநூறுரூவாய்க்கு விற்போம். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தேவைகளை ஃபார் எமர்ஜென்சிக்கு வந்து என்னோடய தேவைகளை வந்து நான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு டோட்டலாகவே வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரரூபா பக்கம் இதில் அடி. அப்புறம் பக்கத்து வீட்டில் ரெண்டு ஆடு அவுட்டு. இந்த மாதிரி நாய்கள் வந்து வளர்க்குறது தப்பு இல்லைங்க. தெருநாயை வந்து வீட்டில் வளங்க. தெருநாய்க்காக போராடுற பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் சொல்கிறேன் இந்த இது வந்துட்டு பதிவு வந்துட்டு நான் எங்கள் வீட்டில் வந்து தெருநாய் தான் எடுத்துகிட்டு வந்து நான் வளர்க்குறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தெருநாய்க்காக போராடுறவங்க பார்த்திங்கன்னா யாரும் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வேணால் எடுத்து வளர்ப்பாங்க. சும்மா வந்து நாம ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படின்னு ஒரு பிரேமுக்காக வந்து நீங்கள் என்றைக்குமே செய்யாதீங்க. ஏன்னா மற்றவங்களோட வாழ்வாதாரத்தையும் வந்து இதை பாதிக்க விடுது. அதனால் தயவு செஞ்சு வந்து உங்களோட பிரேமுக்காக வந்து நீங்கள் வந்து செய்யவே செய்யாதீங்க. தெருநாய் எடுத்து வளர்க்குறதா இருந்தால் அவங்க வந்து நீங்கள் நீட்டாக எடுத்துகிட்டு போய் வீட்டில் வந்து பாதுகாத்து சாப்பாடு போட்டு நீட்டாக வளங்க. ஏன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் தெருநாய் தான் வளர்க்குறோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏன் நம்ம வீட்டோட இது வந்த பிறகு அது வந்து நம்ம எப்படி பாதுகாக்கிறோமோ அப்படி நம்ம பாதுகாத்து அதோட பாசத்தை வந்து எப்படி செலுத்துகிறோமோ அப்படி செலுத்துங்க. சும்மா வந்து நான் தெரு நாய்க்காக நாங்கள் போராடுறோம், நாங்கள் தான் மகளிர் அனைத்தோட தலைவி, நாங்கள் உலகத்தில் வந்து அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா போய் இம்போர்ட் பண்ணி ஒரு நாயை நான் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கி வச்சு வீட்டுக்கு வந்து பெட்டை ரெடி பண்ணி வீட்டில் வந்து பாதுகாப்பாங்க. அதுக்கு வந்து தனியாக ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்கு ஒரு ஆளை போட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. அது அந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜஸே வந்து அது தனியாக ஒரு சம்பளம் போட்டு அவங்களுக்கு ஒரு இருபதாயிரரூவா சம்பளத்தை கொடுத்து அந்த நாய்க்கு ஒரு பராமரிப்பு கொடுத்து அவங்களுக்கு இன்கம் இருக்குது. அதனால் அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆனால் வந்து அவங்களுக்கு செலவு பண்ணுறத வந்து பணத்தை வந்து எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த வந்து ஒரு ஆடம்பரத்தில் வந்து அவங்க அந்த வந்து செலவு பண்ணலாம். நாங்கள் வந்து ரோட்டில் வந்து தெ தெருவில் நின்று நாங்கள் சண்டை போட்டால் நாங்கள் பெரிய ஆள் அப்படின்றலாம் கிடையாதுங்க. சரிங்களா? வாழ்க்கையில் வந்து நீ எப்படி வந்தியோ அதே மாதிரி தான் வாழ்க்கையில் வந்து போக போகிறோம். வந்துட்டு போகிறோம். இருக்கிற வரைக்கும் வந்து நான் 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 அவ்வளோதான் வாழ்க்கை வந்துட்டு. ஏ அதுக்கப்புறம் இறந்த பிறகு வந்து நம்ம வீட்டில் நம்ம கழுத்தில் இருக்க ஒரு குண்டுமணி தங்கம் கூட நம்மளுக்கு வந்து எதுவுமே சொந்தம் கிடையாது. நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் கூட கிடையாது. அந்த அன்னைக்கு எதை போ இதுவாக அவ்வளோதான் வாழ்க்கைங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள். எந்த உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு பண்ணுங்கள், இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தெருநாய்க்காக உட்காந்து போராடி நீங்கள் உங்களோட டயத்தை வேஸ்ட் பண்ணி ஒரு நாளுக்காக வந்து நான் நீங்கள் நாலு நாளைக்கு சாப்பாடு போடுவீங்க, அஞ்சாறு நாள் வந்து யார் சாப்பாடு போடுவா? அதனால் வர்றவங்கள போகிறவங்கள கடிக்க தான் செய்யும். அதுக்கு ஆப்ஷன் இல்லை. ஏன்னா அதுக்கு சாப்பாடு கிடைக்கல. இன்றைக்கி மனுஷனுக்கே சாப்பாடு கிடைக்காம இப்போ த தள்ளாடிட்டு இருக்கிறம்போது இது இன்றைக்கி இருக்க இந்தியாவில் இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் இன்னும் போக போக என்ன நிலைமைன்னு தெரியாது. இன்றைக்கி எனக்கு திருப்பூரோட நிலமையை நினச்சி பாருங்கள். நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர்ஸ் வேண்டாங்க. ஏன்னா என் என்னோடய நைட்டி கஸ்டமர் அதே நிலமை தான் உட்காந்துட்ருக்காங்க. இல்லைங்க்கா நைட்டி வேலை இல்லை, எடுக்கிறதுக்கு யோசிக்க வேண்டியது இருக்குது அப்படின்றாங்க. அப்படியே ஓப்பனாகவே சொல்கிறாங்க, அக்கா வேலை இல்லாமல் என்ன பண்ணுறது, நைட்டி எடுக்கிறது எப்படி நாங்கள் எடுக்கிறது, எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பணம் கொடுக்கணும்ல, அது நல்லா இருக்காதுங்களா அப்படின்றாங்க. பட் நம்ம அப்போ எங்களோட தொழில் எல்லாமே நலிவடையுது. வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு வேலை செய்யுது அப்படின்னா அதுக்கு வந்து சி சிலதை வந்து யோசனை பண்ணிவிட்டு அப்புறம் தெருநாய்க்காக வந்து போராடுங்க. தெருநாய்க்கு நாயினால் வெளியில் வந்தவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களும் வாழ்க்கையில் அதிகம். அதே தெருநாயில் வந்து காப்பாற்றப்படுறவங்களும் அதிகம். அதனால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுதாரித்து கவர்மெண்ட் சில விஷயங்கள் பண்ணுதுன்னா அதை வந்து நீங்கள் வந்து எந்த இடையூறும் செய்யாமல் தயவு செஞ்சு வந்துட்டு நீங்கள் வந்து அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி போராடுறவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாயை வந்து வீட்டுக்கு பிடிச்சிட்டு போங்க. இதுதான் என்னோடய வேண்டுகோளுங்க. இது ஏதாவது தப்பு இருந்தால் என்னை மன்னிக்கவும். நன்றி.